மலர் ரூம்ல இருக்காங்க. அங்கேருந்து போஸ் வராரு. வந்துட்டு அப்படியே உள்ள போறாரு. உள்ள போன உடனேயே, என் மலர் நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இங்க பாரு நீ என்னோட பொண்டாட்டி, அதை நீ மறக்கவே கூடாது சரியா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே மலருக்கு கோவமா வருது. டேய் நீ கல்யாணம் பண்ண போற, என்னை வேண்டான்னு சொல்லிட்டு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ உள்ள வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு உன்னை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது. ஏ மலர் என்ன பண்ண போற, இருடா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிய பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வராங்க. நல்லா சாணியை பக்கெட்ல கரைச்சி தலையில ஊத்தி அப்படியே பிடிச்சி வெளியே தள்ளி விடுறாங்க. ஏய் மலர் என்ன பண்ற, அப்படிதான் பண்ணுவேன், இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்தா கை காலை உடைச்சிருவேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா உள்ள போறாங்க. ஐயோ என்ன இப்படி சாணி கரைச்சி ஊத்திட்டாலே, ஐயோ அசிங்கமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுத்தி சுத்தி பாக்குறாரு. அப்படியே எழுந்து போறாரு. இங்க ஒரு பாத்ரூம் இருக்கு, குளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம்குள்ள போறாரு. போகும்போது ஈஸ்வரி அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே பாக்குறாங்க. அந்த பாத்ரூம்குள்ள போறது போஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆமாடி அவன் போஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வா போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே பாத்ரூம்ல போயிட்டு அவர் குளிச்சிட்டு இருக்காரு. ஏ போஸ் உள்ள இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாமா உள்ளதான் இருக்கேன். டேய் இந்த பாத்ரூம்ல என்னடா பண்ற, இருமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராரு. எதுக்குடா அந்த பாத்ரூம்குள்ள போனேன்? அதுவா ஒன்றும் இல்லைம்மா, நான் போய் குளிக்க போனேன். அது ஏன்டா இங்கே வந்து குளிக்கிற, உண்மையை சொல்லுடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு போறாங்க. அதுவாம்மா ஒன்றும் இல்லைம்மா. டேய் நீ குளிக்கும் போது உள்ள இருந்து சாணி வந்து வெளியே வந்துட்டே இருந்தது, என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதுவாம்மா ஒன்றும் இல்லை, நான் சாணியில தடுக்கி விழுந்துட்டேன், அதனால யாருக்கும் தெரியாம அங்கே போய் குளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போவும் நீ பொய் தாண்டா சொல்ற, உன்னை பெத்தவனா, நீ என்ன பண்ற எப்படி பண்ற எல்லாமே எனக்கு தெரியும், உன் வாயிலேருந்து பொய் தான் வருது, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அதுவாம்மா ஒன்றும் இல்லை, நான் மலர்கிட்ட போயிட்டு பேச போனேன், அவள் கோவத்தில் என்னை வெளியே பிடிச்சி தள்ளிட்டு சாணி கரைச்சி மேலே ஊற்றிட்டா அப்படின்னு சொல்றாரு. டேய் அறிவு கட்டவனே, எதுக்குடா அவகிட்ட போனேன், மூளை கட்டவனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அப்படியே திட்டிட்டு இருக்காங்க. மலர் சொல்றாங்க தனத்துக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. போஸ் வந்தான், நான் வந்துட்டு ம் வெளியே பிடிச்சி தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா சும்மாவா விட்டீங்க, அவனை அப்படியே பிடிச்சி கொண்டு போயிட்டு பெரியவர்கிட்ட காமிச்சிருக்கலாம்ல, இந்த கல்யாணம் வேண்டாம்னு நிறுத்திருக்கலாம்ல, அவன் கல்யாணத்தை எதுக்கு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் அவனை சும்மா விடலை, சாணியை கரைச்சி அவன் தலையில ஊற்றி தான் அனுப்பினேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்கேருந்து தமிழ் வராங்க. நடந்த எல்லாத்தையுமே தமிழும் கேட்குறாங்க. அக்கா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே மலர் கூட்டிகிட்டு போற, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ராஜாங்க அவங்க ஒய்ஃபு மோகனா எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அங்கே சொல்கிறாங்க, இவங்க வந்து மலரக்கா வந்து இப்போது லாயர் படிக்க போகிறாங்க, அதுக்காக ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுத போகிறாங்க, அவங்களோட பர்மிஷன் வேணும், அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை லாயர் ஆகணும்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க அம்மா இறந்ததுனால அவங்களால எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா உங்களோட பர்மிஷன் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே கோவமாக வருது. தாமரை ஈஸ்வரி எல்லாருமே ஆமாம் இவ படிக்கிறதும் இல்லாமல் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வந்து படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்டுறாங்க. இங்கே பாருமா, நீயும் இந்த வீட்டு பொண்ணு தான், உனக்கு படிக்கணும்னு தோணுதா நீ தாராளமாக படி, நீ உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தம்மலர் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அக்கா நான் தான் சொன்னேன்ல உங்களால் படிக்க முடியும்க்கா, எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எல்லாரையும் கூட்டு வந்து படிக்க வைக்கிறதா இவளுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அங்கே வந்து மலர் ரொம்ப thanks மாமா, எனக்கு படிக்கணும்னு ஆசை தான், எனக்கு சின்ன வயசுலேயே இந்த ஆசை இருந்தது, ஆனால் அதுக்கப்புறம் அப்பா வேலைக்கு விட்டதுனால எனக்கு இந்த நான் வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போது வந்து தமிழ் தான் சொன்னதுனால தான் நான் வந்து எக்ஸாம் எழுதலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ படிமா, உனக்கு படிக்கிற ஆசை இருந்தால் நீ படி, ஒன்றும் தப்பு கிடையாது, நான் வந்து எப்போவுமே உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அங்கேருந்து மலர் அப்படியே போகிறாங்க. தமிழும் சொல்கிறாங்க, அக்கா நான் சொன்னது எல்லாமே நடக்கும்ல அப்படின்னு.